ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். ரிஷபம் ராசிக்கு இந்த மாதம் கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா, ராசியிலே குரு பகவான், ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான், புதன் பகவான், சூரியன் மூவரும் இணைந்து பயணிப்பார்கள். ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வலிமையுடன் இருப்பார். ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பார். இது இந்த அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பெயர்ச்சியாகி சுக்கிரனோடு சேர்ந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் பயணிப்பார். 18ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் இணைந்து பயணிப்பார்கள். அதே 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணிப்பார். 25ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் வருவார். 26ஆம் தேதி புதன் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து பயணிப்பார். இது இந்த மாதம் இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கான கிரக அமைப்புகள். இந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலாபலங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ரிஷபம் ராசி நண்பர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள். உங்ககிட்ட பேசுறதே, உங்கள் பேச்சை கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்கும். நீங்கள் பேசுனா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், மற்றவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ அழகாக பேசக்கூடியவங்க. நடை, உடை, பாவனைகளில் எப்பவுமே நீங்கள் ஒரு தனித்துவமாக காட்டிக்கிறவங்க. எது இருக்கோ இல்லையோ, ஆனால் நாம் எப்போவுமே நீட்டாக சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை எப்போவுமே தூய்மையாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பீங்க. உங்களுக்கு மனசும் தூய்மை, உங்கள் உடலும் தூய்மை, நீங்கள் போட்டிருக்கிற ஆடைகளும் தூய்மை. வெளியில் பார்த்தா ஒரு மிகப்பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை போல் நீங்கள் காட்சி அளிப்பீங்க. இதனாலேயே முக்கால் வாசி மற்றவங்களுடைய கண்ணு சர்வ சாதாரணமாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பற்றும். இந்த கண் திருஷ்டி தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை ரொம்ப முன்னேற விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த எப்படி தான் காசு பணம் சம்பாதிக்கிறானோ, எப்படி தான் சந்தோஷமாக இருக்கிறானோ, எப்படி தான் வாழ்க்கையில் இப்படி இவ்வளவு ஒரு பிரைட்டாக இருக்கிறா அப்படியோ தெரியலையே, என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு தான் உங்களை பார்த்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர, உங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி மிகப்பெரிய கஷ்டங்கள் இருந்திருக்கும், அதை கடந்து வந்திருப்பீங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு காலம் சிந்திக்க மாட்டாங்க. கடுமையான உழைப்பில் தானே அவர் முன்னுக்கு வந்திருப்பாரு, அதனால தானே நல்லா இருப்பார் அப்படிங்கிற சிந்தனை மட்டும் ஆப்போசிட் உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் எப்பவுமே அவங்க முன்னாடி நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் முன்னேறிடக்கூடாது. நீங்கள் அவங்களுக்கு கீழே இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஆசுவாசப்பட்டுக்கிடுவாங்க. நீங்கள் ஒரு பழைய துணியை துவைச்சி அயன் பண்ணி போட்டுக்கிட்டு நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே 4 பேர் வாயில் போட ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோ ஏதோ ஆளை பார்த்தா பயங்கரமாக போயிட்டுருக்கா அப்படி அப்படின்னு சொல்லி இந்த பேச்சு நம்மளை அப்படியே கொன்று குமிச்சிரும். இதனாலேயே ரிஷபராசிக்காரவங்களுக்கு நிறைய தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதனால தான் இந்த ரிஷபராசிக்காரவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், பிரதோஷ வழிபாடுகளில் நிச்சயமாக நீங்கள் கலந்துக்கிறணும். சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் பண்ணிக்கிறணும். சிவன் கோயில்களுக்கு அடிக்கடி போங்க. இப்படியெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது நம்ம மேலே படாது. புரியுதுங்களா? குலதெய்வ கோயில்களுக்கு அதிகமாக போங்க. எப்பொழுதுமே நெற்றியில அந்த திருநீர் பட்டை இருந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுதான் உங்கள் கண் திருஷ்டிக்கு ஆப்போசிட்டாக செயல்படும். மற்றவங்களுடைய கண் பார்வை நமக்கு படுது அப்படின்னு சொன்னால் அந்த பார்வையை தடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த திருநீர் அப்படிங்கிறது அழகாக வேலை செய்யும். சில பேருக்கு இந்த பக்தி மார்க்கத்தின் வழியாக போனால் கூட சில பேருக்கு பிடிக்காது. இன்னைக்கு என்னமோ பயங்கரமாக ஆன்மீகத்தில் இறங்கிட்டாரு, அள்ளுவார் போல தெரியுது அப்படின்னு தான் நினைப்பாங்க. நாம் என்ன செய்வோம், நமக்கு மனசு சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம செய்கிற தொழில் நல்லா இருக்கணும், இப்படி சொல்லி தான் நம்ம கோயிலுக்கே போவோம். அந்த கோயிலுக்கு போனால் கூட சில பேருக்கு பொறுக்காது. என்ன பண்ண முடியும், இது தலை விதி. காரணம், கால புருஷனுக்கு 2வது வீடு தனகாரகன் வீடு, வாக்குகாரகன் வீடு, முகத்தை பற்றி சொல்லக்கூடிய. அப்போ நமக்கு எப்போவுமே தலை விதி, முகம் எப்போவுமே நமக்கு சிரித்த முகமாக அழகாக இருக்கிறது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய குற்றம். இது ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம்ங்க. அடுத்தவங்க அடிச்சுக்கிறதுனால என்ன ஆக போகுது? அதனால் இது நமக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. இந்த கிஃப்ட்டை யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கையாகவே ரிஷபராசிக்காரர்கள் நாம் இப்படி தான் இருப்போம். இப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாமல் செய்தொழில் மேன்மைப்படணும், செய்கிற வேலையில் முன்னேறி வரணும், நம்ம குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக நல்ல பலனை தரும். இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியில் குரு பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வருவார். அப்போ சமசப்தமாக குருவும் சுக்கிரனும் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் இந்த அக்டோபர் மாதம் கிடைக்கும். இதாங்க ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். மற்ற கிரகங்களெல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி விட்டுருங்க.
ஏன்னா அசுரகுரு தேவகுரு. தேவகுரு நல்ல ஒழுக்கத்தையும் நேர்மையும் நீதியையும் நமக்கு கொடுப்பார். தவறான வழியில நம்மளை வந்து பயணிக்க விட மாட்டார். எப்பவுமே உயர்ந்த மனிதர்களோடு பழக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தூண்டுவார். ஆன்மீகத்தின் வழியாக கூட நம்மளை பயணிக்க வைப்பார். அற்புதமான நல்ல செயல்களை நம்மளை செய்ய வைப்பார். இந்த குரு பகவானுடைய வேலை அந்த வேலை. தன செல்வங்களுக்கு பொறுப்பேற்று பொன் பொருள்களுக்கு பொறுப்பேற்று வரக்கூடிய குரு பகவான் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் என்னங்க செய்வார்? ஆடம்பரமான லக்ஸூரியஸான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக நம்மளை மாற்றுவார். இதுதான் இந்த மாதம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய அற்புதமான பலன் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஒரு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எங்களுக்கு எப்பயாவது கிடைக்குமாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் அது இந்த மாதம்தான். பொன் பொருள் சம்பந்தப்பட்ட கிரகமும் ஆடம்பர வாழ்க்கைக்கு சொந்தக்காரன சுக்கிரனும் குருவும் நேருக்கு நேர் சந்திக்கின்ற பொழுது எவருடைய ஜாதகத்தில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ சகல ஐஸ்வர்யங்களையும் இந்த மாதம் கிடைக்கும். ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். அப்போது இதுக்கு முன்னாடி ஒரு வேலையில் இருந்திருக்கோம், அந்த வேலையை செய்ய முடியல, தொடர முடியல, அதுலேருந்து ரிலீஃப் ஆகிட்டேன், அடுத்த வேலைக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். நிச்சயமாக இந்த நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல வேலை அப்படிங்கிறது கதவை தட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கும். அப்போ நல்ல வேலைக்கு போவீங்க. எந்த வேலைக்கு போனாலும் அதில் ஒரு ஹையஸ்ட்டாக இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க, அந்த தொழிலில் நஷ்டம் வந்துச்சுங்க, அதனால் வந்து நான் நிறுத்திட்டேன், மாற்று வழியை நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த மாற்று வழிக்கே ஒரு கையஸ்டான வழி நிச்சயமாக கிடைக்கும். அப்போ ஒரு இதுக்கு அப்புறமா ஒரு நல்ல தொழிலை போய் உட்கார போகிறீங்க, நல்ல தொழிலை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த தொழில் மூலியமாக நல்ல லாபத்தை அடைய போகிறோம் அப்படிங்கிறது. அப்போது பொறுமை அப்படிங்கிறது நிச்சயம் வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தான் உதாரணம். அப்போ பொறுமையாக இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். அதனால தான் உங்களுடைய ராசியே நிலராசி, பொறுமை. கடினமான உழைப்புக்கு காலை. பொறுமையுடன் உழைத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அவசரப்பட்டு எந்த காரியத்தை செஞ்சாலும் அது அல்லோலப்படும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது உங்களை பொறுத்த மட்டும் பொறுமையாக நிதானமாக ஒரு காரியத்தை செஞ்சு அதில் நல்ல லாபத்தை அடைய போகிறீங்க அப்படிங்கிறது தான். திருமண விஷயங்கள் அப்படிங்கிறது கைகூடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதாவது ஆணாக இருந்தால் அழகான மனைவியும், பெண்ணாக இருந்தால் அழகான கணவனும் இந்த டயத்தில் உங்களுக்கு அமைவாங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு கணவன் மனைவியாக வரக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அப்போ திருமண பந்தம் அப்படிங்கிறது கைகூடி வரும். உங்களுக்கு நிச்சயம் திருமண விஷயங்கள் பேசி முடிக்கப்பட்டு விரைவில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மனசு அவங்கள ரேஷாக ஒரு பேச்சுவார்த்தையில் கூட கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் ரொம்ப நெருங்கி அந்யோன்யமாக இருக்கக்கூடிய டைம், அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு அந்த சந்தோஷ குறைபாடுகள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது.
தாய் வழி ஆதரவுகள் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு தாய் வழி ஆதரவுகள் அப்படிங்கிறது தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் நிச்சயமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக ஒரு நல்ல ஆதாயத்தை பெறுவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வரக்கூடிய அமைப்புல இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதன் மூலமாக நல்ல அனுகூலம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கம்யூனிகேஷன் லைனில் படிப்பு படிச்சுட்டு இருக்கிற நிறைய நண்பர்கள், அதாவது மாணவ மாணவிகள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கல்வி சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்தில் புதன். உயர் கல்வி அப்படிங்கிறது தங்கு தடை தாமதமின்றி படித்து முடிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. இதே மாதிரி பத்திரப்பதிவு துறையில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க, கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்க, பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்கின்றவர்கள், அதாவது வந்து கமிஷன் ஏஜென்ட், புரோக்கர் சம்பந்தப்பட்ட வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதிகமான லாபத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கும். திரையில் மின்னக்கூடிய நிறைய நடிகர்களுக்கெல்லாம் இந்த காலம் வந்து அற்புதமான காலம். நல்ல பலாபலனாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும். உங்களை வச்சு ஒரு சில விஷயங்களை ஒப்பந்தம் பண்ணிக்கிடுவாங்க. இவ்வளவு கோடி ரூபாய் தர்றேன், இவ்வளவு லட்சம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் தான் முடிச்சு கொடுக்குறோம், அன்ன வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கால் ஷீட்டெல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடினமான உழைப்பை உழைச்சு அதன் மூலயமாக பன்மடங்கு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். 10ஆம் இடம் தொழில் அப்படிங்கிற பொழுது இந்த தொழில் ஸ்தானத்தில் தொழிலதிபதியாக இருக்கின்ற பொழுது சனி பகவான் வந்து உங்களை எந்த விதத்திலும் கைவிட மாட்டார். ஒரு தொழிலை நிப்பாட்டி வச்சிருந்தாலும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி அதை நல்ல லாபத்தில் கொண்டு போய் விடுவார். 11ஆம் இடத்தில் ராகு பகவான், கவலையே வேண்டாம், நல்ல லாபம் நிச்சயமாக கிடைக்கும். ஆக சகல விதத்திலையும் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்குதே தவிர குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது கடவுளின் அருளால் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தன பிராப்தி நிச்சயமாக உண்டு. செல்வ வளம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி மேல்நிலை பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இந்த நேரத்தில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பாங்க. அதாவது அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது இப்பயே அந்த சிந்தனையில் வரும். நல்ல கோர்ஸ் எடுத்து படிக்கணும், அதனால் இப்போ நம்ம நல்லா படிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ வாழ்க்கை வந்து வசதிகரமாக வாழ்கிறதுக்கு நமக்கு பணம் பொருள் வேணும். அந்த பணம் பொருளை சம்பாதிக்கிறதுக்கு நல்லா படிக்கணும், நல்ல வேலையில் போய் உட்காரணும் அப்படிங்கிற சிந்தனைகள் மாணவர்களுக்கு அதிகமாக இந்த மாதம் இருக்கும்.
மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வருப்பார். அப்போ அந்த டயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், தைரியமாக எதையுமே துணிச்சலாக செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அப்போ அரசு சார்ந்த துறைகளில் இருக்கிறவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்கள்லாம் நிறைய பேர் சாதனைகள் செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. பதவிகள் அவங்களை தேடி போய் கிடைக்கும். இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து இந்த நேரங்களில் வந்து அரசு சார்ந்த துறையில் இருந்தாலும் அரசியல் துறைகளில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் பதவிகள் அப்படிங்கிறது சில பேருக்கு தேடி போய் கிடைக்கும். அவங்க வேண்டான்னு ஒதுங்கி இருந்தாலும் அந்த பதவி அவங்களுக்கு தேடி போய் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பிலெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மண் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் ரொம்ப ஆதாயமாக இருக்குங்க. புதுசாக வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்குது. முயற்சி பண்ணலாமா? பண்ணலாம். அதே மாதிரி நிலம் புலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாம் எப்போவுமே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வருகின்ற பொழுது அதை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி அப்பக்கப்பையே கணக்கு முடித்து அதிலிருந்து வெளியில் வர்றதான் நல்ல விஷயம். அப்போது அவங்கவுங்க ப்ராப்பர்ட்டி அவங்கவுங்களுக்கு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு வெளியில் வந்துட்டோம்னு சொன்னால், கணக்கு வழக்கு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பின்னால் பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆப்போசிட்டில் பழகக்கூடியவங்க கிட்ட வந்து எப்போவுமே நண்பர்கள் நெருங்கி பழகுவாங்க. இந்த நேரத்தில் உறவினர்களாக நெருங்கி பழகுவாங்க. அப்போ ரொம்ப நெருங்கி பழகுறாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எதையுமே விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை நோக்கி தான் அந்த பழக்க வழக்கம் வரும். உங்ககிட்ட ஏதாவது ஒரு தேவையை வாங்குறதுக்காகத்தான் அவங்க பழகுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அப்போ நல்லா பழகுறாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஓப்பனாக பேசி சொல்லி பகிர்ந்துக்கிறாதீங்க. குடும்ப விஷயங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாதீங்க. உங்களுடைய வருமான ரகசியங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ரகசியங்களை, தொழில் ரகசியங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாதீங்க. எப்பவுமே ரகசியமாக வச்சுக்கோங்க. இந்த ரிஷபராசிக்காரவங்க எப்பவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் வெளிப்படையாக பேசுறதுனால தான் நம்ம நிறைய விரோதிகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறோம். நம்மளுடைய வெளிப்படையான பேச்சு, ஒளிவு மறைவில்லாத பேச்சு, கள்ளங்கபடமில்லாத பேச்சு, இந்த பேச்சு வந்து மற்றவங்களுக்கு வந்து நமக்கு பாதகமான சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி கொடுக்குது இல்லையா? அப்போ நமக்கு நாமே எதிரியை சம்பாதிச்சுக்கிட்ட மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்போ நம்மளுடைய ரகசியங்களை வெளியில் பகிர்ந்துக்கிற கூடாது. இருந்தாலும் ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து எதையுமே மூடி வச்சு பழக்கம் இருக்காது. வெளிப்படையாக பேசக்கூடிய பழக்கம் இருக்கும். இந்த வெளிப்படையாக பேசுகிறது நமக்கு ஒரு பெரிய பாதகமான சூழ்நிலையில் வந்துடும். இனிமேல் அந்த மாதிரி இருக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக பார்த்து இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் அப்படிங்கிறது தீபாவளி மாதம் சிறப்பாக கொண்டாடக்கூடிய அமைப்பில் இருக்கு. தேவையானதெல்லாம் வாங்குவீங்க. அதற்கு தகுந்த மாதிரியான பண வரவு நிச்சயமாக இருக்கும். இன்னமும் சொல்ல போனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக கிடைக்குங்க. எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கும். அப்போ ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நிறைய அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். நிறைய நல்ல பலன்கள் நடக்குங்க. கவலையே பட வேண்டிய அவசியமே இல்லை.
இதுக்கு முன்னாடி தடை தாமதப்பட்ட காரியங்களெல்லாம் இந்த மாதம் நல்ல வெற்றியில் முடிய போகுது. நீங்கள் நினைச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்தவங்களை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சி செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. நீங்கள் போகிற பாதையெல்லாம் வழி திறந்ததாக இருக்கும், தடையே இருக்காது. ரிஷபராசி நண்பர்களே, இந்த மாதம் அப்படிங்கிறது நிறைய அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். நிறைய செல்வ வளம் பெருகக்கூடிய மாதமாக இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைந்த மாதமாக இருக்கும். இந்த மாதம் அதிகமான பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.